ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர் வந்து அதிரடியான ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கார். என்னென்னா, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள், அதுவும் அரசாங்க சொத்துக்கள், அவர்களெல்லாம் கோடிக்கணக்கான சொத்துக்கள் மக்களுடைய பணங்களை சூறையாடி இருக்கிறாங்க. இந்த விடயத்தில் வந்து அவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு வழங்கிய வீடுகளை விட்டு வெளியேற சொல்லி இருக்காரு. அந்த வகையில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி அவர் வந்து வெளியேறி இருக்கிறார். இந்த நடவடிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு உண்மையாக ஒரு அரச உத்தியோகத்தர்ன்றாலே அந்த குவார்ட்டர்ஸில் இருக்கிறது கட்டாயம் வெளியில் போகணும். அது அந்த காலம் முடிய இல்லை வேறு மாற்றங்கள் வரும்போது அவர் கட்டாயம் அந்த குவார்ட்டர்ஸை விட்டு வெளியில் போகணும். இதே மாதிரி தான் இவைகளுக்கும் இருக்கும் வரையும் நல்ல அரசு செல்வா செல்வாக்கு இருக்குது. ஏன் இறக்கும் மட்டுமே இருக்கணும்னு நினைக்க வேணும்? இவருக்கு வசதிகள் இருக்குது, அந்த வசதிகளில் இருக்கலாம் தானே. அதை அதை விட்டுட்டு தாங்கள் இறக்கும் மட்டுக்கும் தன் பரம்பரை தன் மனைவி எல்லாருக்கும் இதெல்லாம் கிடைக்க வேணுமென்று நினைக்கிறது இப்போதைய பொருளாதார இலங்கை அரசியல் பொருளாதார நிலைமையில் ஒரு சரியான புள்ளியான விஷயம். முதல்ல வாழ்ந்து கழிச்சாக்கணும், நல்லா அனுபவித்து அனுபவிச்சு அனுபவிச்சு எல்லாம் செய்தார்கள். இன்னும் இன்னும் அரசாங்கத்தின் தமிழ் மக்களின் வரிகளில் இவை இருந்து வாழ வேணும் என்று நினைக்கிறோம் மேலும் தவறான செயல். இவை மேலே தானாக வெளியேறணும். இவை இதையே அரசியலாக்குகிறோம். என்னென்னு சொன்னால் மற்ற என்ன Chandrika வோ இல்லை கோட்டபாயாவோ ரணிலோ அவைகளெல்லாம் வந்து முன்னர் இதை விட்டு எப்பவும் போயிடணும் என்ற எண்ணத்தோடு இருந்து இப்போ தான் இப்போ போயிருக்கிறோம். இப்போ Chandrika குமாரதுங்கவும் போயிருக்கிறது, மற்றது மைத்ரிபால சிறிசேனாவும் இப்போ போயிட்டார். அதுக்கு முன்னம் கோட்டபாயாவோ அவையில போயிட்டு ஏற்கனவே அரசாங்கத்தில் இல்லாமல் அரச சொத்துக்களில் தங்கி இருக்காமல் தாங்கள் சொந்த பிரைவேட்டான தங்களுடைய சொத்துக்களில் தங்கியிருந்து அதை வாழ்ந்து ரணிலும் அப்படித்தான். அப்போ அப்படியெல்லாம் அவைகள் இருக்க முடியுதுன்னா இவரால் மட்டும் அப்படி போக முடியலை,
இல்லை, Chandrika என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், அவக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் அவகாசம் தர சொல்ல சொல்லி அவகாசம் தர மட்டும் கேட்டிருக்கா. என்னென்னா, அவக்கு வந்து கொழும்புல வந்து வீடு இல்லையா, ஒரு வீடு பார்க்கணுமாம், அதுக்காக ரெண்டு மாதம் அவகாசம் கேட்டிருக்கிறா. அப்போ ஏன் அவங்கள் வந்து எப்படியுமே வீடொண்டு இருக்குன்னு தானே அவர்களுக்கண்டு, இது அரசாங்க வீடு தானே, அவர்களுக்கு ஏன் அதை கையளிக்க முடியாமல் இருக்கின்றது?
கொடுக்க தேவையில்லை. என்னத்துக்காக என்று சொன்னால் அவைகள் வந்து ஏற்கனவே அரச அரசாங்கத்தின் வரி பணத்தில் இருக்கக்கூடாது, அரசாங்கத்தின் வீடுகளில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாலு மாதத்துக்கு மேலேயாச்சு. அப்போ அத்தனை காலம் அவகாசம் கொடுத்த பிறகு இப்போ ரெண்டு மாதம் ஒரு மாதம்ன்றதில் இவைகளுக்கு என்ன அப்படி பெருசாக இருக்குது? இவைகளுக்கு ஏன் இப்படி அரசாங்க சொத்துகளில் மக்களில் வரி பணத்தை தங்கி இருக்க முடியாது? ஏன் இவன் நிற்கணும்? இவைகள் சம்பளம் எடுக்கிறதே இல்லை, இவைகளுக்கு சம்பளமே கொடுக்கக்கூடாது. நான் அப்படியெல்லாம் உழைச்சிட்டேன்.